TTF Vasan அவர்கள் ரீசெண்டா அவரோட மாமா பொண்ணை திருமணம் பண்ணிக்க போற ஒரு விஷயம் தான் சமூக வலைத்தளங்கள் முழுக்க வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. இதை பார்த்துட்டு பல ரசிகர்கள் அப்ப நடிகை ஷாலின் ஜோயாவோட வாழ்க்கை என்ன ஆகுறது, அவங்க பொண்ணு இல்லையா அப்படின்னு கேட்டுட்டு வந்துட்டு இருக்க நிலையில இப்ப அதை பத்தி முதல் முறையா நடிகை ஷாலின் ஜோயா அவர்கள் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். இன்ஸ்டா மற்றும் யூடியூப் மூலமா ரொம்பவே பிரபலமானவர் தான் TTF Vasan. இவரு கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி நடிகை ஷாலின் ஜோயா அவர்களை காதலிச்சு வந்த மாதிரி பல விஷயங்களை சமூக வலைதளங்கள்ல சொல்லியிருந்தாரு. இன்னும் சொல்ல போனா இவங்க கூடிய சீக்கிரமே திருமணமும் பண்ணிக்க போறதா சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது சடனா TTF Vasan அவர்கள் அவரோட மாமா பொண்ணை திருமணம் பண்ணிக்க போறதா அபிஷியலாவே சொல்லிட்டாரு. அதை பார்த்துட்டு அப்ப ஷாலின் ஜோயா கூட பிரேக்கப் ஆயிருச்சா, ஏன் நீங்க பிரிஞ்சீங்க, உங்களுக்குள்ள என்ன ஆச்சு, நீங்க ஷாலின் ஜோயாவை ஏமாத்திட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகளை ரொம்பவே கோபமா கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இதை பத்தி இப்போ முதல் முறையா நடிகை ஷாலின் ஜோயா அவர்கள் அவங்களோட இன்ஸ்டா பக்கத்துல ரொம்பவே எமோஷனலா "Me leaving everyone's life after playing my role" அப்படிங்கிற ஒரு விஷயத்த போட்டிருக்காங்க. அதாவது TTF Vasan வாழ்க்கையில நான் வந்த வேலை முடிஞ்சது, இனிமே நான் அவருக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி மீன் பண்ணிருக்காங்க. இதை வச்சு பார்க்கும்போது நடிகை ஷாலின் ஜோயா TTF Vasan மேல ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் தெளிவா தெரியுது. அது மட்டும் இல்லாம நடிகை ஷாலின் ஜோயா அவர்களை TTF Vasan அவர்கள் அவரோட திருமணத்துக்கு கூட இன்வைட் பண்ணாதது பல ரசிகர்களுக்கு மிகப்பெரிய கோபத்தையும் அதிர்ச்சியையும் மட்டும்தான் உருவாக்கியிருக்கு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை ஷாலின் ஜோயா சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தை பத்தியும் TTF வாசனோட திருமணத்தை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.